அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீனால் சோதிக்கப்பட்ட மூன்று நபர்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, வாழ்க்கையிலே மிக முக்கியமாக நாமெல்லாம் தெரியக்கூடிய ஒரு அற்புதமான நீண்டதொரு ஹதீஸ் அது. நிச்சயமாக எல்லோருமே இந்த ஹதீஸை நாம் கேட்டால் நம்மளுடைய உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ் என்பதிலே மாற்று கருத்துகள் இல்லை. புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பனு இஸ்ராயில் குலத்தாரில் மூன்று பேர், ஒருவர் தொழுநோய் பிடித்தவராகவும், மற்றொருவர் வழுக்கை தலையராகவும், இன்னொருவர் குருடராகவும் இருந்தனர். அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடி வானவர் ஒருவரை அவர்களிடம் அனுப்பினான். அவர் தொழுநோயாளியிடம் வந்து உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்க, அவர் நல்ல நிறம் நல்ல தோல் எனக்கு மிகவும் விருப்பமானதாகும், மக்கள் என் வியாதியின் காரணத்தால் என்னை அருவருக்கின்றார்கள் என்று சொன்னார். உடனே அந்த வானவர் அவரை தம் கரங்களால் தடவ அந்த வியாதி அவரை விட்டு சென்று விட்டது. அவருக்கு அழகிய நிறமும் அழகிய தோளும் தரப்பட்டன. பிறகு அவ்வானவர் எந்த செல்வம் உங்களுக்கு மிகவும் விருப்பமானது என்று கேட்க, அவர் ஒட்டகம்தான் என்று எனக்கு விருப்பமானது என்று பதில் தந்தார். கருத்தரித்த ஒட்டகம் அவருக்கு ஒன்று கொடுக்கப்பட்டது. அவ்வானவர் இதில் உனக்கு பரக்கத், அதாவது வளர்ச்சி வழங்கப்படும் என்றும் சொன்னார். பிறகு அவ்வானவர் வழுக்கை தலையரிடம் சென்றார். உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்டார். அப்போது அந்த வழுக்கை தலை உடையவர் சொன்னார், அழகான முடியும் அந்த வழுக்கை என்னை விட்டு போய்விடுவதுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது, மக்கள் என்னை அருவருத்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று சொன்னார். உடனே அந்த வானவர் அவரது தலையை தடவி கொடுக்க அவருக்கு அழகான முடி வழங்கப்பட்டது. அவ்வானவர் எந்த செல்வம் உனக்கு விருப்பமானது என்று கேட்டார். அவர் மாடுதான் எனக்கு மிகவும் விருப்பமான செல்வம் என்று சொன்னார். உடனே வானவர் அந்த வழுக்கை தலையருக்கு கருப்பமான மாடு ஒன்றை கொடுத்தார். இதில் உனக்கு வளர்ச்சி வழங்கப்படும் என்றும் சொன்னார். பிறகு அவ்வானவர் குருடரிடம் சென்று உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்டார். அவர் அல்லாஹ் என் பார்வையை எனக்கு திரும்ப செய்வதுதான் எனக்கு விருப்பமானதாகும், மக்கள் என்னை குருடராக எண்ணுகின்றார்கள், கேவலமாக பேசுகின்றார்கள் என்று பதில் தந்தபோது அவ்வானவர் அவரை தடவி கொடுக்க அல்லாஹ் அவருக்கு அவரது பார்வையை திருப்பித் தந்தான். அவ்வானவர் உனக்கு எந்த செல்வம் விருப்பமானது என்று கேட்க அவர் ஆடுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதில் அளித்தார். உடனே அவருக்கு அந்த வானவருக்கு கருவுற்ற ஆடு ஒன்றை கொடுத்தார். இப்போது ஒட்டகம் வழங்கப்பட்டவருக்கும் மாடு வழங்கப்பட்டவருக்கும் இந்த ஆடு வழங்கப்பட்டவர்களுக்கும் ஒரு கணவாய் நிரம்ப அவை ஈன்றெடுத்தது. நிறைய ஒட்டகங்கள், நிறைய மாடுகள், நிறைய ஆடுகள் மூவருக்கும் கிடைத்தன. பிறகு அந்த வானவர் தொழு நோயாளியாய் இருந்தவரிடம் தமது பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் சென்று, நான் ஒரு ஏழை மனிதன், என் பயணத்தில் என் வாழ்வாதாரம் அறுபட்டு விட்டது, செலவுக்கு பணம் தீர்ந்து போய்விட்டது, இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு அல்லாவையும் பிறகு உன்னையும் தவிர வேறு யாரும் இல்லை. உனக்கு அழகிய நிறத்தையும் அழகிய தோலையும் செல்வத்தையும் கொடுத்த இறைவனின் பெயரால் உன்னிடம் ஒரு ஒட்டகத்தை கேட்கிறேன். அதன் வழியாக பயணத்தில் நான் போக வேண்டிய இடத்தை சென்றடைவேன் என்று அவர் சொன்னார். அதாவது மனித வடிவத்தில் வானவர்கள் அவரிடம் சென்றபோது இதனை கூறுகின்றார். அந்த மனிதர் உடனடியாக சொன்ன வார்த்தை, எனக்கு கடமைகள் நிறைய இருக்கின்றன, எனவே என்னால் நீ கேட்பதை தர முடியாது என்றார். உடனே அவ்வானவர், உன்னை எனக்கு தெரியும் போலுள்ளதே, மக்கள் அருவருக்கின்ற தொழு நோயாளியாக நீ இருக்கவில்லையா, நீ ஏழையாக இருக்கவில்லையா, பிறகு அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்துள்ளான் அல்லவா என்று அந்த வானவர் கேட்டார். அதற்கு அவன், இல்லை, நான் இந்த அழகான நிறத்தையும் தோலையும் மற்றும் திரண்ட இந்த செல்வத்தையும் வாழையடி வாழையாக என் பரம்பரை முன்னோர்களிடம் இருந்து வாரிசாக பெற்றுள்ளேன் என்று பதிலளித்தான். உடனே அவ்வானவர், நீ இக்கூற்றில் பொய்யானாக இருக்கிறாய், நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை அல்லாஹ் மாற்றிவிடட்டும் என்று அந்த மனித வடிவத்திலே வந்த வானவர் சொன்னார். பிறகு அந்த வானவர் மனித வடிவத்திலே வழுக்கை தலையரிடம் தனது பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் வந்து முன் இவரிடம் தொழுநோயாளியிடம் சொன்னதை போன்றே சொன்னார். எனக்கு இது போன்று கஷ்டம், எனக்கு நீங்கள் ஒரு மாடு ஒன்றை கொடுத்தால் நான் அதன் மூலமாக பிழைத்துக் கொள்ளுவேன் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தால் என்று மனித வடிவத்திலே வருகை புரிந்த அந்த வானவர் அவரிடம் சொன்னபோது அவரும், இல்லை, இது என்னால் என்னுடைய பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இந்த மாடை வளர்த்து வருகிறோம், அதன் மூலமாக நாங்கள் முன்னேறி இருக்கின்றோம், நாங்கள் பணக்கார பரம்பரை பணக்காரர்கள் என்று மாடால் முன்னேறியவரும் அங்கே வானவர்களிடம் சொல்லிவிட்டார்கள். இறுதியாக அந்த வானவர் குருடரிடம் தமது தோற்றத்திலும் அமைப்பிலும் வந்து, நான் ஒரு ஏழை மனிதன், வழிப்போக்கன், என் வாழ்வாதாரம் வழி செலவுக்கான பணம் தீர்ந்து போய்விட்டது, இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு அல்லாவையும் பிறகு உன்னையும் தவிர வேறு யாருமில்லை, என் பயணத்தில் என் தேவையை தீர்த்து கொள்ள உதவும் ஆடு ஒன்றை தரும்படி உங்களுக்கு பார்வை திரும்ப தந்தவன் பெயரால் கேட்கிறேன் என்று சொன்னார்கள்.
அப்போது அந்த குருடராய் இருந்து பார்வை பெற்ற அந்த மனிதர் வானவரிடம், நான் குருடனாக இருந்தேன், அல்லாஹ் என் பார்வையை திரும்ப தந்தான், நான் ஏழையாக இருந்தேன், என்னை செல்வந்தராக்கினான். ஆகவே நீ விரும்புவதை எடுத்துக்கொள். அல்லாவின் மீது ஆணையாக நான் இன்று நீ எடுக்கின்ற எந்த பொருளையும் திரும்பி தரும்படி நான் கேட்க மாட்டேன், அல்லாவிற்காக சிரமப்படுத்த மாட்டேன் என்று சொன்னார். உடனே அவ்வானவர், உன் செல்வத்தை நீயே வைத்துக்கொள், இது உங்களை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் உன்னை குறித்து திருப்தி அடைந்தான். உன் இரு தோழர்கள் தொழுநோயாளி மற்றும் வழுக்கை தலையன் மீது கோபம் கொண்டான் என்று சொன்னார்கள் அந்த வானவர்கள். அருமை சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. நாம் ஏழையாக இருப்போம், நம்மளுடைய துவாவால் அல்லாஹ் நம்மை மிகப்பெரிய பணக்காரனாக ஆக்கியிருப்பான். ஆனால் நாம் நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழைகளை சிந்திக்காமல் பொடுபோக்கான நேரத்தில் இருக்கின்றோம். உறவுகளை நாம் ஏழெடுத்து பார்க்காமல் பணம் வந்துவிட்டால் அந்த நிலையையும் இன்று கண்கூடாக நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, அல்லாவினுடைய திருப்தி எதில் இருக்கிறது என்றால் உறவினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்வதில்தான் அல்லாவினுடைய திருப்தி இருக்கிறது. உதவி செய்யக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய பொருள் நிச்சயமாக குறி குறையாது. அல்லாஹ் அதை இரட்டிப்பாக அவர்களுடைய செல்வத்தை ஆக்குவானை தவிர அவர்களுடைய செல்வத்தில் குறையேதும் ஏற்படாது. அருமை சகோதரர்களே, நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், உங்களுடைய செல்வம் அதிகமாக வேண்டும் என்று சொன்னால் பிறரிடம் நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய கருணையை காட்டுவான். இந்த ஹதீஸ், இந்த மூன்று நபர்களுடைய ஹதீஸிலிருந்து நமக்கு நிறைய படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய நபர்கள் இப்படித்தான் இன்று இருக்கின்றார்கள். அந்த வழுக்கை தலை தொழுநோயாளி போன்றுதான் இன்று உலகத்தில் நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பணம் வந்து விட்ட போது அவர்களுடைய குணம் மாறிவிடுகின்றது. அதை போல குருடராக இருக்கக்கூடிய அந்த மனிதரை போன்று சில நபர்கள் இருக்கின்றார்கள். பணம் வந்தாலும் எனக்கு இது இறைவன் கொடுத்தது என்று இறைவனுடைய பாதையிலே ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தம் ஊரார்களுக்கும் பள்ளி கட்டுவதும் இப்படியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாம் அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக அவர்கள் செய்கின்றார்கள். அவர்களுக்கு மேல்மேலும் செல்வம் கொடுப்பதற்கு நாம் அனைவரும் துவா செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட குணமுள்ளவர்களாக நம்மளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்க வேண்டும். நமக்கும் அதிகமான செல்வத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய செயலிலே நாம் ஈடுபட வேண்டும். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் உறவினர்களுக்கும் மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய, ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய மக்களாக நாமெல்லாம் இந்த நேரத்திலே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் உதவி செய்தவனாக அருமை சகோதரர்களே, இது போன்ற ஹதீசுகளை, இது போன்ற நல்ல நல்ல பயான்களை உங்களுடைய செவிகளிலும் உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்திற்கும் தேவையான நிறைய பயான்கள் தமிழ் முஸ்லிம் டிவியிலே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய சஹாபாக்களுடைய வரலாறும் அதை போன்று நபிமார்களுடைய வரலாறும் தமிழ் முஸ்லிம் டிவியிலே இருக்கின்றன. டிவியிலே.